ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Good morning. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, அங்கன்வாடி நேர்காணலில் கேட்கப்பட்ட மிக மிக முக்கியமான கேள்விகள் என்ன, அதற்கான பதில்கள் என்ன அப்படின்ற விஷயங்களை தான் வந்து இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். நம்மளுடைய சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் ஒரு லைக் பட்டனை தட்டி விடுங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது வந்து பார்த்திங்கன்னா, அங்கன்வாடி நேர்காணல் வந்து எல்லா மாவட்டங்களுக்கும் அமைப்பாளர், உதவியாளர், அப்புறம் சமையலர் இந்த மாதிரி ஒவ்வொருத்தவங்களுக்குமே வந்து இன்டர்வியூ நடந்துக்கிட்டே வந்து ஒவ்வொருத்தரும் அவங்களோட இன்டர்வியூவை ஷேர் பண்ணிட்டு வராங்க. என்ன மாதிரி நம்மக்கிட்ட கேட்டாங்க, என்ன மாதிரிலாம் நம்மளை அப்ரோச் பண்ணாங்க அப்படின்றத ஷேர் பண்ணிக்கிட்டே வந்து வராங்க. நான் என்னுடைய அனுபவங்களையுமே வந்து நிறையா உங்ககிட்ட ஷேர் பண்ணிவிட்டு எனக்கு என்ன மாதிரியான கேள்விகள்லாம் கேட்டாங்க அப்படின்றது கண்டிப்பாக பார்க்காதவங்க போய் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஆல்ரெடி நம்ம வீடியோ போட்டிருக்கோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ரிப்பீட்டடாக இதை தான் வந்து கேட்குறாங்க, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் கேட்குறாங்க. இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். இது வந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள் அப்படின்ற ஒரு சில விஷயங்கள் இருக்குது. அதை பற்றின ஒரு இன்ஃபர்மேஷன்ஸ் வீடியோ தான் இது. கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இன்டர்வியூ போகிறவங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, அங்கன்வாடியோட முக்கிய பணி என்ன? நம்ம எல்லாம் நம்ம வந்து வேறு பர்சன் குழந்தைகள் இருக்காங்க, பால்வாடி அவங்க டீச்சரு வந்து நம்ம கற்றுக் கொடுக்க வேண்டிய வேலை, அதாவது சொல்லிக் கொடுக்க வேண்டிய அந்த மாதிரிலாம் வந்து கிடையாது. அங்கன்வாடியோட முக்கியமான வேலைகள் என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, நம்ம ஏரியாவில் உள்ள நம்ம சரௌண்டிங்கில் உள்ள குழந்தைகள் மற்றும் கர்ப்பிணி தாய்மார்களுக்கு சத்தான உணவுப் பொருட்களை வழங்கலாம். அதாவது சத்து குறைபாடு வராத அளவுக்கு அவங்களுக்கு என்னென்ன தேவை அப்படின்றத அவங்களுடைய தேவைகளை பூர்த்தி பண்ணுறது தான் வந்து ஒரு முக்கியமான ஒரு வேலையாக இருக்கும். இதுக்கப்புறமா பார்த்திங்க அப்படின்னா, 2 வயதுக்கு மேற்பட்ட குழந்தைகளுக்கு என்னென்ன சத்தான ஊட்டச்சத்து உணவுகளை வழங்குவது அப்படின்றதுமே வந்து பார்த்திங்கன்னா அங்கன்வாடியோட முக்கிய ஒரு பணியாக இருக்கும். தாய்மார்களுக்கும் சரி குழந்தைகளுக்கும் சரி ஊட்டச்சத்துக்களை வழங்குவது இந்த அங்கன்வாடியோட முக்கியமான ஒரு வேலையாக இருக்கும். ஊட்டச்சத்துனா வெறும் சாப்பாடு தானா அப்படின்றது கிடையாது. சாப்பாட்டை கடந்து நம்ம சாப்பாட்டில் வந்து உணவில் என்னென்ன மாதிரியான உணவுகள்லாம் வந்து அங்கன்வாடி மையத்தில் குழந்தைகளுக்கு வழங்குறாங்க அப்படின்றத கண்டிப்பாக தெரிஞ்சு வச்சுக்கணும். திங்கட்கிழமை என்ன, செவ்வாய்க்கிழமை என்ன, புதன்கிழமை என்ன மாதிரியான உணவுகள்லாம் வந்து வழங்குறாங்க, தாய்மார்களுக்கு அதாவது கர்ப்பிணி பெண்களுக்கு என்னென்ன தடுப்பூசிகள்லாம் வந்து போடணும், அந்த தடுப்பூசி வந்து பார்த்திங்கன்னா நம்ம அருகாமையில் உள்ள அங்கன்வாடி மையத்தில் தான் போடுவாங்க. அது என்னென்ன தடுப்பூசிகள் போடுறாங்க. அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா குழந்தை பிறந்த உடனே வந்து நம்மளோட அரசு மருத்துவமனையில் போடுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா கவர்மெண்ட் ஊசி வந்து அங்கன்வாடி மையத்தில் தான் வந்து போடுவாங்க. அது எந்தெந்த மாதம் என்னென்ன ஊசி வந்து போடுறாங்க அப்படின்றத கண்டிப்பாக தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அதை பற்றின வீடியோ நெக்ஸ்ட்டு வீடியோ வந்து உங்களுக்கு தேவைப்பட்டால் நான் வந்து உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். அதாவது ஒரு மாதம் முதல் நமக்கு வந்து 2 வயது வரை என்னென்ன தடுப்பூசி எந்தெந்த மாதங்களில் வழங்குறாங்க அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை வந்து தெரிஞ்சு வச்சுக்கிறது உங்களுக்கு வேணும் அப்படின்னா வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதற்காகவே தனியாக ஒரு வீடியோ வந்து மேக் பண்ணி போடுறேன். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா அங்கன்வாடியில் நமது கடமை என்ன அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா அங்கன்வாடியை நம்ம தூய்மையாக வச்சுக்கணும். ஒரு குழந்தைகள் வருது அப்படின்னா அவங்கள எந்த அளவுக்கு ஹைஜீனிக்காக வந்து நம்ம பார்த்துக்கணுமோ அந்த அளவுக்கு ஹைஜீனிக்காக வந்து பார்த்துக்கணும். இதுக்கப்புறம் குழந்தைகளுக்கு சத்தான உணவுப் பொருட்களை வந்து அந்த சமையலர் வந்து வழங்குறாங்களா, அதை வந்து டெய்லி அவங்க கவர்மெண்ட் ரூல்ஸ் படி அவங்க என்னென்ன மெனு கொடுத்துருக்காங்களோ அந்த மெனு படி அவங்க வந்து உணவு சமைக்கிறாங்களா, குழந்தைகளுக்கு முட்டை கொடுக்குறாங்களா, இது எல்லாமே பார்க்க வேண்டிய வேலை வந்து பார்த்திங்கன்னா இந்த அமைப்பாளரோட வேலையாக வந்து இருக்கும். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா தாய்மார்கள் வந்து தடுப்பூசி போட ரெகுலராக வர்றாங்களா, அவங்க சத்து மாவு வாங்க ரெகுலராக வர்றாங்களா, இல்லை வரலை அப்படின்னா அவங்களுக்கு என்ன ஆச்சு அப்படின்றது நம்ம ஃபோன் பண்ணி வந்து கேட்கணும். அவங்க தாய்மார்கள் வர்றாங்க, கர்ப்பிணி பெண்கள் வர்றாங்கன்னா அவங்க அட்ரஸ்ஸு, நம்ம ஃபோன் நம்பர் எல்லாத்தையுமே வந்து நம்ம நோட் பண்ணி வச்சுக்கிட்டு அவங்களுக்கு ஃபோன் பண்ணி ரெகுலராக அவங்க ரொட்டீனாக வர்றாங்களா அப்படின்றதையும் தெரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா குழந்தைகளுக்கு தான் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். நிறைய தடுப்பூசிகள் வந்து போடுறாங்க. ஒரு மாதத்துலேருந்து 2 வயது வரை 10 வயது வரை கூட தடுப்பூசிகள் அதிகமாக இருக்குது. அதெல்லாம் வந்து அவங்க ரெகுலராக போடுறாங்க. அதற்கான ஆவணங்களை நம்ம வந்து கையிருப்பில் வச்சுருக்கணும். அவங்க எந்தெந்த மாதம் என்னென்ன தடுப்பூசி போட்டாங்க அப்படின்றதுக்கான ஒரு ஆவணங்கள் வந்து நம்ம வந்து ரெக்கார்டாக வந்து வச்சுருக்கணும். கண்டிப்பாக நோட் பண்ணி நம்ம வச்சுருக்க வேண்டிய வேலையும் இந்த அமைப்பாளருடைய வேலையாக வந்து இருக்கும். அதுக்கப்புறமா பார்த்திங்க அப்படின்னா அரசாங்கம் இந்த அங்கன்வாடி தாய்மார்களுக்கும் குழந்தைகளுக்கும் என்னென்ன சலுகைகள் வந்து வழங்குறாங்க, என்னென்ன புது புது திட்டங்கள் வழங்குறாங்க அப்படின்றத வந்து நம்ம எடுத்து சொல்ல வேண்டிய கடமை வந்து பார்த்திங்கன்னா இந்த அங்கன்வாடி அமைப்பாளருக்கு இருக்கும். அதாவது வந்து பார்த்திங்கன்னா கவர்மெண்ட் வந்து புதுசாக ஏதாவது ஒரு ரூல்ஸ் போடுறாங்க, இல்லை ஏதாவது ஒரு சட்ட திருத்தங்கள் கொண்டு வர்றாங்க, இந்த மாதிரி புது சலுகைகள் வந்து ஆரம்பிக்கிறாங்க அப்படிங்கும்போது அந்த ஏரியாவில் உள்ள கர்ப்பிணி பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் போய் குழந்தைகளோட தாய்மார்களுக்கும் பெண்களுக்கும் போய் எடுத்து சொல்ல வேண்டிய வேலை வந்து பார்த்திங்கன்னா இந்த அமைப்பாளரோட ஒரு முக்கிய வேலையாக வந்து இருக்கும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக ஒரு முக்கியமான விஷயம் சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமை அப்படி அதோட அமைச்சர் வந்து யார் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அது வந்து பார்த்திங்க அப்படின்னா திருமதி கீதா ஜீவன் அவர்கள் தூத்துக்குடி மாவட்டத்தை சேர்ந்தவர்கள் திருமதி கீதா ஜீவன் அவர்கள். இதுவுமே வந்து ஒரு முக்கியமான விஷயம். இதை வந்து அவங்க மறுபடி மறுபடி கேட்கக்கூடிய ஒரு விஷயம். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா ஜென்ரலாக நிறைய விஷயங்கள் கேட்கலாம். அதாவது நம்மளுடைய ஸ்டாண்டர்ட் என்ன, 12th ஸ்டாண்டர்டா இல்லை 8th ஸ்டாண்டர்டா 10th standard, அந்த ஸ்டாண்டர்டுக்கு ஏற்ற மாதிரியான கேள்விகள்லாம் கேட்பாங்க. முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா முதலமைச்சர் யார், துணை முதலமைச்சர் யார், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து நிறைய கேட்குறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா பிரதமர் யார், குடியரசுத் தலைவர் யார், இந்த மாதிரியான ஜென்ரலான விஷயங்கள் வந்து நம்மளை கேட்பாங்க கண்டிப்பாக. ஏன்னு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கொஞ்சமாவது ஜென்ரலாக பற்றி தெரியணும். ஏன்னா நம்ம குழந்தைகளுக்கு டீச் பண்ணணும் அப்படின்ற பட்சத்தில் நமக்கு இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து தெரிஞ்சிருக்கா அப்படின்றத வந்து செக் பண்ணி பார்ப்பாங்க. ரொம்ப வந்து ரொம்ப டீப்பாக வந்து போய் வந்து கேட்க மாட்டாங்க, கொஞ்சம் மேலோட்டமாக தான் வந்து கேட்பாங்க. முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டோட அமைச்சர்கள், முதல்வர், அப்புறம் வந்து துணை முதல்வர், இந்த மாதிரி விஷயம். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா பிரதமர் யார், குடியரசுத் தலைவர் யார், இந்த மாதிரி உள்துறை அமைச்சர் யார், இந்த மாதிரியான விஷயங்கள் தான் வந்து கேட்குறதுக்கான சான்ஸ் இருக்குது. இதை தவிர்த்து வேறு எதுவுமே வந்து அவங்க கேட்கலாம். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா நம்மளுடைய ஃபேமிலி பேக்ரவுண்ட் என்ன அப்படின்றதையுமே வந்து அவங்க கேட்டு ஃபஸ்ட் ஆஃப் ஆல் வந்து கேட்கக்கூடிய விஷயம் அதுதான். நம்மளுடைய ஃபேமிலி, நீங்கள் யாரும் உங்கள் ஹஸ்பண்டோ இல்லை உங்கள் அம்மா அப்பாவோ என்ன பண்ணுறாங்க, உங்களுக்கு எத்தனை குழந்தைகள் இருக்குது, நீங்கள் என்ன படிச்சிருக்கிறீங்க, உங்கள் வீட்டு பக்கத்தில் எந்த அங்கன்வாடி இருக்குது, இந்த மாதிரியான விஷயங்கள் தான் வந்து கேட்குறாங்க. மேலும் பல தகவல்கள் வந்து அடுத்தடுத்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.